அஸ்ஸலாமு அலைக்கும். அதிபர் போட்டியிலிருந்து விலக பைடனுக்கு அதிகரிக்கும் நெருக்கடி. அமெரிக்காவில் நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான போட்டியிலிருந்து விலக வேண்டுமென்று அதிபர் ஜோ பைடனுக்கு நெருக்கடி அதிகரித்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜோ பைடனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே முதல் முறையாக கடந்த வாரம் நடைபெற்ற நேரடி விவாதத்தில் பைடன் தடுமாறியதால் அவருக்கு பதிலாக இந்தியா வம்சாவளியை சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸை தேர்தலில் போட்டியிடச் செய்ய வேண்டும் என்று ஆளும் ஜனநாயக கட்சிக்குள் கோரிக்கைகள் எழுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து டெக்சாஸ் மாகாணத்துக்கான ஜனநாயக கட்சி எம்பி லாய்ட் டாக்கெட் கூறுகையில், ஜோ பைடனின் வாதிடும் திறன் மோசமாக உள்ளதால் அவர் தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம். எனவே அவர் போட்டியிலிருந்து விலக வேண்டும் என்று வலியுறுத்தினார். மீண்டும் அதிபராகும் முயற்சியை கைவிடுமாறு பைடனை வலியுறுத்த இருபத்தஞ்சு ஜனநாயக எம்பிக்கள் தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. பென்சில்வேனியாவுக்கான நாடாளுமன்ற உறுப்பினர் சம்மர் லீ வெளியிட்டுள்ள அறிக்கையில், அதிபர் ஜோ பைடன் தேர்தலில் போட்டியிடுவதை கைவிட்டால் அவருக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் தான் ட்ரம்பை எதிர்த்து களமிறக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே போட்டியிலிருந்து விலகுவது குறித்து ஜோ பைடன் பரிசீலித்து வருவதாக நியூயார்க் டைம்ஸ் நாளிதழில் வெளியான செய்தியை வெள்ளை மாளிகை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் எழுபத்தி ஒன்பது வயது டொனால்ட் ட்ரம்பை எண்பத்தி ஓர் வயதாகும் ஜோ பைடன் எதிர்கொள்ளுகிறார். ஏற்கனவே வயது மூப்பு காரணமாக ஜோ பைடனின் பேச்சு குளறுவதாக குற்றஞ்சாட்டப்படும் சூழலில் அடுத்த தேர்தலிலும் அவர் போட்டியிடுவது சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இத்தனை அதிக வயதில் அவரால் எதிர் வேட்பாளரை எதிர்த்து முழு திறனுடன் பிரச்சாரம் செய்ய முடியுமா என்ற சந்தேகம் எழப்பட்டுள்ளது. இந்த சூழலில் ட்ரம்புடன் முதல் முறையாக கடந்த வாரம் நடைபெற்ற நேரடி தொலைக்காட்சி விவாதத்தில் பைடன் மிகவும் தடுமாறினார். பேச வார்த்தைகள் இல்லாமல் நீண்ட நேரம் யோசித்தது, புரியாமல் பேசியது, அர்த்தமில்லாமல் பதிலளித்தது போன்ற ஜோ பைடனின் செயல்கள் அவர் மீதான அதிருப்தியை ஜனநாயக கட்சியினரின் ஒரு பிரிவினிடையே ஏற்படுத்தியுள்ளது.